கரூரில் கடந்த மாதம் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் நடந்து பத்து நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் தமிழகம் இன்னும் இந்த சம்பவத்திலிருந்து முழுதாக வெளிவரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தில் ஆரம்பம் முதல் தற்போது வரை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இந்த சம்பவம் குறித்து எந்தவித அக்கறையோ பொறுப்போ காட்டவில்லை. இதில் தான் எந்த தவறும் செய்யவில்லை என்று வீடியோ வெளியிட்டது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் சம்பவம் நடந்தபோது அதை பற்றி துளியும் அக்கறை கொள்ளாமல் தன்னுடைய உயிரை பாதுகாப்பதை மட்டும் கருத்தில் கொண்டு அவசர அவசரமாக தனி விமானம் மூலம் சென்னை வந்தவர் தனது சமூக வலைதளத்தில் இரங்கல் தெரிவித்ததோடு ஆளை காணாமல் போய்விட்டார். அதன்பின் போலீசார் விசாரணையில் விஜய் தாமதமாக வந்ததுதான் கூட்ட நெரிசலுக்கு காரணம் என கூறப்பட்டது. அதன்பின் அவரது கட்சி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். இவை அனைத்திற்கும் பிறகு மூன்று நாள் கழித்து தனது சமூக வலைதளத்தில் இரங்கல் வீடியோ ஒன்றை பதிவிட்டிருந்தார். அந்த வீடியோவும் எடிட் செய்யப்பட்டு அவரது குழுவால் உருவாக்கப்பட்டது கண்டென்ட் என்று ஊடகங்களில் இரண்டு நபர்கள் பேசிக் கொள்ளும் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன்பின் இந்த சம்பவம் தொடர்பான வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இதனை விசாரித்த நீதிபதி விஜய்க்கு தலைமை பண்பு என்பதே இல்லை என்று கடுமையாக சாடினார். மேலும் இந்த சம்பவம் குறித்து உரிய விளக்கம் கேட்டு நீதிமன்றம் பத்து கேள்விகளை எழுப்பியிருந்தது. அதற்கும் விஜய் எந்த விளக்கமும் அளிக்காமல் இருந்தது மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் தற்போது இத்தனை நாட்களுக்கு பிறகு உயிரிழந்த குடும்பங்களுக்கு வீடியோ காலில் பேசியிருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய். முதலில் கரூர் காந்தி கிராமம் காந்தி நகரை சேர்ந்த தனுஷ்குமாரின் தாயார் மற்றும் அவரது சகோதரியுடன் வீடியோ காலில் விஜய் பேசியுள்ளார். இதனை தனுஷ்குமாரின் உறவினர் ஒருவர் உறுதி செய்துள்ளார். அப்போது தனுஷின் சகோதரி ஹர்ஷினியிடம், நான் உங்களுக்கு சகோதரனாக இருந்து எல்லா உதவிகளையும் செய்வேன், விரைவில் நேரில் வந்து சந்திக்கிறேன் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த சந்திப்பின் போது யாரும் புகைப்படங்களோ வீடியோக்களோ எடுக்க வேண்டாம் என்று விஜய் கேட்டுக்கொண்டதாக கூறப்பட்டுள்ளது. அதேபோல் நேற்றிரவு ஏமூர் புதூரை சேர்ந்த சக்திவேலிடம் விஜய் வீடியோ காலில் பேசியுள்ளார். கூட்ட நெரிசலில் இவரது மனைவி பிரியதர்ஷினி மற்றும் மகள் தரணிகா ஆகியோர் உயிரிழந்தனர். பிரியதர்ஷினி தவெக நிர்வாகியாகவும் இருந்துள்ளார். இந்நிலையில் சக்திவேலிடம் வீடியோ காலில் பேசிய விஜய், இது ஈடு செய்ய முடியாத இழப்பு, நான் மிகவும் வருந்துகிறேன், விரைவில் உங்களை நேரில் சந்திக்கிறேன், தவெக தேவையான உதவிகளை செய்யும் என்று கூறியதாக தெரிகிறது.